போன வீடியோவில் சங்ஜின்வூ டபுள் டஞ்சன் கேட்டுக்குள்ளே போவான். அதோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜின்வூ உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதுல எது பவர்ஃபுல் ஸ்டாச்சுன்னு சென்ஸ் பண்ணி ஒரு ஏஞ்சல் ஸ்டாச்சு கிட்ட போய் நிற்பான். அதுவும் இவனை பார்த்து ஸ்மைல் பண்ணும். அதுக்கப்புறம் சீன் அப்படியே ஷிஃப்ட் ஆகும். ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டு ஜப்பானில் யூரி ஆர்லுக் பேசினதை இங்கே டிவியில் பார்த்துட்டு இருப்பாரு. இவனுக்கு உண்மையிலே இந்த எஸ் கேட்டை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்குதா? சப்போஸ் இவன் ஃபெயில் ஆனானா ஜப்பான் மிகப்பெரிய விளைவை சந்திக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி யோசிப்பார். அந்த டைம் இவர் கூட சீஃப் ஊ ஜிம்சல்லும் இருப்பார். சீஃப் கிட்ட சேர்மன் சங்ஜின் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்பாரு. சீஃபும் அவன் ரயிலில் ரொம்ப பிஸியாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் எடுத்து சேர்மன் கிட்ட கொடுப்பான். இதில் மார்க் பண்ணியிருக்கிற எல்லா இடமுமே சங்ஜின் கில்டு புக் பண்ணியிருக்கிற இடம் சொல்லி சீஃப் சொல்லுவான். சேர்மன் இதை பார்த்துட்டு இந்த அளவுக்கு கேட்ஸை ஜின்னு ஹேண்டில் பண்ணுறான்னு சொல்லி ஆச்சரியமாக பார்ப்பாரு. ஏன்னா அதில் அவ்வளோ கேட்ஸ் புக் ஆயிருக்கும். நார்மலாக இந்த அளவுக்கு நம்பர் ஆஃப் கேட்டை லார்ஜ் கில்டு தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. White tiger guild, hunter guild, fiend guild இந்த மாதிரி கில்டு தான் இதை ஹேண்டில் பண்ணுவாங்க. சங்ஜின் இது எப்படி தனியாக ஹேண்டில் பண்ணுறான்னு சொல்லி சேர்மன் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாரு. அந்த டைம் சீஃபு இது மட்டும் இல்லை, அடுத்த வாரம் பக்கத்தில் கிரியேட் ஆகிற கேட்டுக்கு வேற ஜின்வு பெர்மிஷன் கேட்குறான்னு சொல்லி சேர்மன் கிட்ட சொல்லுவான். சேர்மன் ஒன் செகண்ட் யோசிச்சுட்டு சரி சரி எல்லா பெர்மிஷனும் கொடுத்துருன்னு சொல்லி சொல்லிடுவாரு. அந்த டைம் கரெக்டாக சீஃப் ஊ ஜிம்சலுக்கு கால் வரும். இவனும் கால் அட்டன் பண்ணுறதுக்கு சேர்மன் கிட்ட பெர்மிஷன் கேட்பான். அவரும் சரி நீ பேசு பேசு, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திச்சு போவார். சீஃப் கால் அட்டன் பண்ணி பேசுகிறப்போ ஸ்கூலில் ஆர்ட்லாம் வந்துச்சுல, அதே பிளேஸில் மறுபடியும் இன்னொரு கேட் கிரியேட் ஆயிருக்கு. அதுவும் அது டபுள் டஞ்சன் கேட்டுன்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னே சீஃப் ஷாக் ஆயிடுவான். அது மட்டும் இல்லை, அந்த கேட்டுக்குள்ளே ஹண்டர் சங்ஜின் வேற போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு சீஃப் அப்படியே உறைஞ்சு போய் நிற்பான். இந்த பக்கம் டபுள் டஞ்சன் கேட்டுக்குள்ள அந்த ஏஞ்சல் ஸ்டாச்சு அதோட ரெக்கையை விரிக்கும். அதுக்கு ஆறு விங்ஸ் இருக்கும். ஃபைனலாக இங்கே வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஜின்வை பார்த்து சொல்லும். அது கையில் ரூல்ஸ்லாம் எழுதி வச்சிருக்கும்ல, அதை அப்படியே கையிலே க்ரஷ் பண்ணி உடச்சிரும். ஜின்வு இந்த கமெண்ட்லாம் முக்கியம் இல்லையேன்னு சொல்லி கேட்பான். இதுக்கு மேலே இது எதுவும் இங்கே தேவைப்படாதுன்னு சொல்லும். சங் ஜின்வு நீ தானே இங்கே என்னை வர வச்சேன்னு கேட்பான். அதுக்கு அது ஆமான்னு சொல்லிடும். ஜின்வு நீ மான்ஸ்டரான்னு கேட்பான். அதுக்கு ஏஞ்சல் ஸ்டாச்சு நீ தப்பான கொஸ்டின் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கிளாப் பண்ணும். இது கிளாப் பண்ண உடனே சுற்றி இருக்க எல்லா ஸ்டாச்சுவும் ஜின்வு அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துட்டு இருக்கும். நான் மான்ஸ்டராங்கிறத விட உனக்கு ஒன்று முக்கியமான டெஸ்ட் இருக்குன்னு சொல்லும். ஜின்வோ நோக்கி எல்லா ஸ்டாச்சுவும் வந்துட்டு இருக்கும். அந்த டைம் சங் ஜின்வு ஷேடோ சமன் பண்ண ட்ரை பண்ணுவான். இந்த ஏஞ்சல் ஸ்டாச்சு ஒரு சொடக்கு போடும். இந்த டெஸ்ட் உனக்கு மட்டும்தான், இதை நீ தனியாக தான் பண்ணணும்னு சொல்லும். அந்த டைம் ஜின்வுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேடோ சம்மன் இங்கே பண்ண முடியாது, அது கேன்சல்னு சொல்லிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இவனோட எபிலிட்டி நிறைய இது கேன்சல் ஆயிருக்கும். ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா உடனே ஹீல் பண்ணுவான், டக்குன்னு ரெக்கவர் பண்ணுவான்ல, அது எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வரும். ஜின்வுக்கு யோசிக்கலாம் டைம் இருக்காது. எல்லா ஸ்டாச்சுவும் வேகமாக இவன் பக்கத்தில் வரும். ஒரு ஸ்டாச்சு இவன்கிட்ட வேகமாக வந்து கையில் ஸ்வாடை வச்சு இவனை வெட்ட போகும். சங்ஜின்வும் அவனோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி ரெண்டு கையிலையும் அந்த ஸ்வாடை ஸ்டாப் பண்ணிடுவான். ஸ்டாப் பண்ணது மட்டும் இல்லாமல் லெஃப்ட் ஹேண்டில் ஸ்வாடை பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் அந்த ஸ்வாடை ரெண்டாக உடச்சிடுவான். உடச்ச செகண்டு அந்த உடஞ்ச ஸ்வாடை அந்த ஜெயிண்ட் ஸ்டாச்சு மேலே தூக்கி போடுவான். இவன் வீசின ஸ்டீலில் அது அந்த சிலையோட மண்டையில் போய் சொருகிட்டு நிற்கும். அந்த சிலையும் அவன் தலையிலேருந்து அந்த ஸ்வாடை எடுக்க போகும். அதுக்குள்ளே ஜின்னு வேகமாக போய் அந்த உடஞ்ச ஸ்வாடை கிக் பண்ணுவான். இவன் கிக் பண்ண ஸ்ட்ரென்த்தில் அந்த ஸ்வாடு அந்த ஸ்டாச்சுவோட மண்டையை உடச்சிட்டு கீழே போயிடும். அதுக்குள்ளே இன்னொரு பெரிய ஸ்டாச்சு ஆக்ஸ் எடுத்துட்டு என்ன வெட்ட வரும். ஜின்வுக்கு இன்வெர்டரியை ஓப்பன் பண்ணுற பெர்மிஷன் மட்டும் இருக்கும். ஸோ அதுலேருந்து டேகரை சமன் பண்ணுவான். அவனோட வெப்பனை எடுத்துகிட்டு அந்த ஆக்ஸை ஸ்டாப் பண்ணிடுவான்.
ஜின்வு அட்டாக் பண்ற ஸ்பீடில் அந்த ஆக்ஸியை ரெண்டாக பொளந்துரும். வர்ற எல்லா ஸ்டாச்சு கூடயும் மாசாக ஃபைட் பண்ணிட்டு இருப்பான். அந்த ஏஞ்சல் ஸ்டாச்சு இதெல்லாம் சைடில் நின்று பார்த்துட்டு இருக்கும். இன்னொரு ஸ்டாச்சு ஜின்வு மேலே அம்பு விடும். ஜின்வு வர்ற அம்பை ரெண்டாக உடச்சி அதை அந்த ஸ்டாச்சு கிட்டே அனுப்பிச்சிருவான். அந்த உடஞ்ச அம்பு ஃபுல் ஸ்பீடில் ஸ்டாச்சு மேலே பட்டு அந்த ஸ்டாச்சுவே தெரிச்சிடும். எல்லா ஸ்டாச்சுவும் ஒன் பை ஒன் இவன் நான் ஸ்டாப்பாக அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். ஜின்வும் அவனோட வெப்பனை வச்சு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருப்பான். இவன் அட்டாக் பண்ணுற ஸ்பீடு, இவன் ஸ்ட்ரென்த்து எல்லாத்தையும் அந்த சைடில் இருந்து ஏஞ்சல் ஸ்டாச்சு பார்த்துட்டு நம்ம செலக்ட் பண்ணது வேஸ்ட் ஆகலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த டைம் ரூமில் இருக்கிற பெரிய ஸ்டாச்சு இவனை அட்டாக் பண்ண வரும். அது காலை எடுத்து வச்சு வர்ற ஸ்டெப்லேயே அந்த ரூமே ஃபுல்லாக அதிரும். அந்த டைம் சங் ஜின்வுவை ஸ்டாச்சு கையிலே பிடிக்க பார்க்கும். அந்த டைம் ஜின்வுவோட கவனம் இந்த ஸ்டாச்சு மேலாம் இருக்காது, அந்த பெரிய ஸ்டாச்சு மேலே தான் இருக்கும். அது ஐஸ்லேருந்து லேசரை வச்சு அட்டாக் பண்ண ரெடியாக இருக்கும். சங்ஜின்வும் அதே தான் பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம் ஜின்வு வேகமாக திங்க் பண்ணி இந்த ஸ்டாச்சு எல்லாமே ஒன்று மேலே ஒன்று இவனோட டாமினேட்டர் ஸ்டாச்சு யூஸ் பண்ணி சேர்த்துருவான். எல்லா ஸ்டாச்சு வச்சு ஒரு ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணுவான் அந்த ஐ லேசர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு. அந்த பெரிய ஸ்டாச்சுவும் கண்ணிலேருந்து அதை பவரை வெளிப்படுத்தும். அதோட லேசர் ஐஸை வச்சு ஃபுல் ஸ்பீடில் தாக்கும். ஜின்வு என்னதான் ஸ்டாச்சுவை வச்சு ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணாலும் அதோட இம்பாக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட பிளாஸ்ட் பவர் அந்த ஸ்டாச்சுவெல்லாம் பெனிட்ரேட் பண்ணிட்டு கீழே வரும். அந்த இடமே ஃபுல்லாக ஃபயர் ஆயிரும். ஜின்வு ஜஸ்ட் மிஸ்ல அவனோட ஸ்பீடை யூஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருவான். அந்த டைம் ஜின்வுக்கு நோட்டிஃபிகேஷன் வேறு வரும், டாமினேட்டர் டச் அதோட ஃபுல் ஃபார்ம் அடைஞ்சிருச்சுன்னு. டாமினேஷன் அத்தாரிட்டின்னு சேஞ்ச் ஆகிடும். சங் ஜின்வு இந்த பெரிய ஸ்டாச்சுவை எப்படி சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான். கிரவுண்ட்ல இருந்து அவன் லெக்குக்கு பவர் கொடுத்து ஃபுல் ஸ்பீடில் இந்த பெரிய ஸ்டாச்சு அட்டாக் பண்ண போவான். அதை மறுபடியும் லேசர் ஐஸை வச்சு தாக்க வரும். சங் ஜின்வும் என்னோட டாமினேஷன் அத்தாரிட்டியும் ஸ்பீடையும் யூஸ் பண்ணி அந்த பெரிய ஸ்டாச்சு ஷோல்டர்லேயே தாக்குவான். அந்த இம்பாக்ட்ல அந்த பெரிய ஸ்டாச்சு டக்குன்னு சைடில் திரும்பிடும். இந்த லேசர் ஐஸும் இவன் மேலே படாமல் மிஸ் ஆயிடுவான். இவனோட வெப்பன் ரெண்டு டேகரையும் சமன் பண்ணி அது ஃபேஸில் தாறுமாறு அட்டாக் பண்ணுவான். இவன் எவ்வளோதான் ஸ்ட்ரைக் பண்ணாலும் அதுக்கு வெறும் ஸ்கிராட்ச் மட்டும்தான் ஏற்படும். இவனோட வெப்பன்லாம் இதுக்கிட்ட வேலை செய்யாது. வெறும் தொலையை மட்டும் ஸ்க்ராட்ச் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன அட்டாக் தான் ஏற்படுத்தும். ஜின்வு இது ஃபேஸ் ஃபுல்லாக ஆல்ரெடி அட்டாக் பண்ணியிருப்பான். ஸோ அதோட வீக் ஸ்பாட் எங்கே இருக்குன்னு சொல்லி ஸ்கேன் பண்ணிட்டு இருப்பான். வேகமாக அந்த பெரிய ஸ்டாச்சு ஃபேஸ் கிட்ட போய் வீக் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி இவனோட ஃபுல் பவரையும் ஹேண்டில் வர வச்சு ஒரு பஞ்ச் பண்ணுவான். இவன் பஞ்ச் பண்ண ஸ்பீட்லையும் ஸ்ட்ரென்த்லையும் அந்த பெரிய ஸ்டாச்சு ஃபேஸில் பயங்கரமாக இம்பேக்ட் ஆகிடும். சங்ஜின்வும் அதோட ஸ்டாப் பண்ண மாட்டான். மறுபடியும் மறுபடியும் ஃபேஸில் பஞ்ச் பண்ணிட்டே இருப்பான். ஃபேஸில் ஏகப்பட்ட பஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அவனோட ஃபுல் பவரையும் ஹேண்டில் வர வச்சு மறுபடியும் ஒரு பயங்கரமான ஒரு பஞ்ச் பண்ணுவான். அந்த பஞ்சை பெரிய ஸ்டாச்சுனால தாக்கு பிடிக்க முடியாது. அது தடுமாறி கீழே விழுந்துடும். இந்த பெரிய ஸ்டாச்சு கீழே விழுந்ததுல அந்த கிரவுண்டே பெருசாக குழி மாதிரி ஆயிரும். இது விழுந்த ஸ்பீடில் வர்ற அந்த புகையே மிச்ச ஸ்டாச்சுவை தள்ளி போக வச்சிடும். ஜின்வு இதை அட்டாக் பண்ணிட்டு கிரவுண்டுக்கு ரீச் ஆயிடுவான். ஆனால் அவனுக்கு யோசிக்கிறதுக்குலாம் டைம் இருக்காது. மிச்ச ஸ்டாச்சுலாம் இவனை வேகமாக அட்டாக் பண்ண வரும். ஜின்வு அவனோட டாமினேட்டர் அத்தாரிட்டி யூஸ் பண்ணி மொத்த ஸ்டாச்சுவையும் தரையோட தரையாக படுக்க வச்சிருவான். அந்த இடமே சைலண்ட் ஆயிரும். அந்த டைம் பயங்கரமாக கிளாப் சவுண்டு கேட்கும். ஜின்வு திரும்பி பார்ப்பான். அந்த ஏஞ்சல் ஸ்டாச்சு இவனை பார்த்து கிளாப் பண்ணிக்கிட்டு இருக்கும். சங்ஜின்வும் அவனோட கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் கேட்பான். ஆனால் இவன் கேட்கறதுக்குலாம் அதை ஆன்சர் பண்ணாமல் இது இன்னும் முடியலன்னு ஸ்மைல் பண்ணும். உனக்கு கடைசி டெஸ்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லும். அந்த டைம் ஜின்வுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அர்ஜென்ட் குவிஸ்ட்னு சொல்லிட்டு. பத்து நிமிஷம் தான் டைமு, அதுக்குள்ளே ஜின்வு இந்த ஏஞ்சல் ஸ்டாச்சுவை போட்டு தள்ளணும். அப்படி இல்லைன்னா சங்ஜின்வோட ஹார்ட்டு ஸ்டாப் ஆயிரும்னு எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஜின்வு இதை பார்த்து நீ உண்மையிலே ஏஞ்சல் ஸ்டாச்சுவான்னு கேட்பான். அந்த ஸ்டாச்சு அதோட உண்மையான ஐடென்டிட்டியை வெளிப்படுத்தும். ஃபேஸ்லேருந்து அந்த சிலையோட துகள்லாம் விழுந்து அதோட ஃபேஸ் ஒன் சைடே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். இதுக்கு எட்டு கை வேற இருக்கும். இதோட பேர் தான் ஆர்கிடெக்ட். ஜின்வோட அந்த லெவல் அப் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணதே இதுதான். அந்த டைம் வெளியே கேட்டில் எல்லா ஹண்டர்ஸும் வருவாங்க. சீஃப் ஊ ஜின்சல் அவனோட ஆர்மரெல்லாம் போட்டுட்டு அந்த கேட்டு கிட்ட வருவான். அது மட்டும் இல்லாமல் ஏழு எலக்ட் ஹண்டர்ஸையும் கூட்டிகிட்டு வருவான். அவனால் இப்போதைக்கு அரேஞ்ச் பண்ண முடிஞ்சது அந்த ஹண்டர்ஸ் மட்டும்தான். சங்ஜினுவுக்கு பேக்கப் பண்ணுறதுக்காண்டி இவங்க எல்லாம் வந்திருப்பாங்க. சீஃப் அந்த கேட்டு கிட்ட போய் பார்ப்பான். அதுலேருந்து வர்ற ஆறா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த கேட்டு சைஸுக்கும் ஆறாக்கும் சம்மந்தமே இருக்காது. சீஃபோட மனசாட்சிக்கு உள்ளே போனால் கண்டிப்பாக சாவு நிச்சயம்னு தோணும். சீஃப் அவன் டீமு கிட்ட பார்த்து இந்த அளவுக்கு மேஜிக் பவர் எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுதா இல்லாட்டி உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு கேட்பான். அங்கே இருக்க எல்லாருமே பேய் அரைஞ்ச மாதிரி இருப்பாங்க. இந்த கேட்லேருந்து வெளியே வர்ற மேஜிக் பவர் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். எல்லாருமே சீராங் கேட்லேருந்து இந்த அளவுக்கு பவர் வருதுன்னு சொல்லி யோசிப்பாங்க. கொஞ்சம் டைம்ல பயப்படவே ஆரம்பிச்சிருவாங்க. சீஃப் ஏதாச்சும் தப்பா போச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிப்பான். எஸ்ரா ஹண்டர்ஸை பேக்கப்புக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுவான். இவனோட டீம்ல ஒருத்தனை அனுப்பி ஹண்டர் கில்ல ஜாகேவும் தாயவும் கூட்டிட்டு வர்றதுக்கு ரெக்வஸ்ட் பண்ண சொல்லுவான். இது ஒரு எமர்ஜென்சி ரெக்வஸ்ட், ஸோ கண்டிப்பா அவங்க தேவைன்னு சொல்லுவான். இந்த பக்கம் டபுள் டஞ்சனுக்குள்ள ஆர்கிடெக்குக்கும் ஜின்வுக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடும். அதோட எட்டு கையும் வச்சுட்டு ஜின்வுவை பார்த்துட்டு இருக்கோம். சடனா யோசிக்கிறதுக்குள்ள ஜின்வுக்கு க்ளோஸ் ரேஞ்சில் வந்து அட்டாக் பண்ணும். க்ளோஸ் ரேஞ்சில் வந்து பஞ்ச் பண்ணும். ஜின்வுக்கு என்ன ரியாக்ட் பண்றது கூட தெரியாது. டக்குன்னு அவனோட ரெண்டு கையை வச்சு பிளாக் பண்ணிடுவான். ஜின்வு என்னதான் பிளாக் பண்ணாலும் அதோட பஞ்சை இவனால ஃபுல்லா ஸ்டாப் பண்ண முடியாது. அதோட பஞ்சோட பவர்ல ஜின்வோட தூக்கி வீசிடும். அவன் ஃபுல் ஸ்பீட்ல போய் வால் மேல மோதி கீழே விழுந்து கிடப்பான். ஜின்வு அவன் உடம்பு ஃபுல்லா பயங்கரமான வலியை ஃபீல் பண்ணுவான். ஆர்கிடெக்ட் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணாது. அடுத்த செகண்டே அதோட அடுத்த அட்டாக் பண்ண வந்துடும். அது வேகமா இன்னொரு பஞ்ச் பண்ணும். ஜின்வு ஜஸ்ட் மிஸ்ல அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுவான். ஆர்கிடெக்ட் அதோட எட்டு கையை வச்சு மாறி மாறி பஞ்ச் பண்ணும். ஜின்வு ரொம்பவே திணறிக்கிட்டு இருப்பான். ஜின்வு ரெண்டு கையை வச்சுட்டு வெறும் டிஃபென்ஸ் பண்றதுக்கே திணறிக்கிட்டு இருப்பான். ஜின்வு அட்டாக் பண்றதுக்கு எந்த ஒரு கேப்பும் இருக்காது, டைமும் இருக்காது. ஆர்கிடெக்ட் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் ஆக்காம மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். சங்ஜினுவும் எல்லா பஞ்சையும் டாட்ஜ் பண்ணி எஸ்கேப் ஆயிடுவான். ஆர்கிடெக்ட் ஃபைட் பண்ணிருக்கிறப்ப ஒன் செகண்ட் யோசிக்கும், நம்மளோட எந்த பஞ்சும் ஜின்வோ ரீச் பண்ண மாட்டேங்குன்ட்டு. டக்குன்னு ஒன் செகண்ட் யோசித்து ஒரு பிளாக் ஸ்பாட்ல சங்ஜினோட ஃபேஸ்ல வேகமா பஞ்ச் பண்ணிடும். இது பஞ்ச் பண்ண பவர்ல ஜின்வோட தலையில இருந்து ரத்தமே வர ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் ஜின்வு பின்வாங்குற மாதிரி இல்ல, அதை சமாளிச்சுட்டு அவனும் ஒரு பஞ்ச் பண்ணிடுவான். ஜின்வுவோட பஞ்ச் ஸ்பீட்ல ஆர்கிடெக்ட் பத்தடி பின்னாடி போயிடும். இருந்தாலும் கிரவுண்ட்ல தேய்ச்சிக்கிட்டே போய் மேனேஜ் பண்ணி நின்றோம். சங்ஜினுக்கு தான் பயங்கரமா அடிபட்டிருக்கும். இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட்டை சங்ஜினு இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணிருக்கவே மாட்டான். ஆர்கிடெக்ட் பல வருஷம் கழிச்சு ஒரு ஹியூமன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொல்லி யோசிக்கும். சங்ஜினுவை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்ப்போம். சங்ஜினுவோட நூத்தி ஓராவது லெவலுக்கு அப்புறம் தான் அவனை இங்க சமன் பண்ணிருக்கோம். ஆனா ஆர்கிடெக்ட் நினைச்சதை விட ஜின்வு ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருப்பான். ஜின்வுக்கு அவனோட கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் வேணும்.
எதுக்கு ஆர்கிடெக்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ணுச்சு, இவனை எதுக்கு தேர்ந்தெடுத்துச்சு, இந்த எல்லா கொஸ்டினுக்கும் ஜின்வு ஆன்சர் வேணும்னு நினைப்பான். இவன் அதுக்கிட்ட கேட்டா அது நீ எனக்கு கொன்னாதான் உனக்கு ஆன்சர் கிடைக்கும்னு சொல்லும். அடுத்த செகண்டே பறந்து வந்து ஜின்வு அட்டாக் பண்ண போவோம். சங் ஜின்வு க்ளோஸ் காம்பட்ல இதை கண்டிப்பா டிஃபீட் பண்ண முடியாதுன்னு வேகமா அங்க இருந்து பின்னாடி போயிடுவான். தூரத்துல இருந்து இதை அட்டாக் பண்ணணும்னு சொல்லி யோசிப்பான். இவனோட டாமினேஷன் அத்தாரிட்டி யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான். அதுவும் டாமினேஷன் அத்தாரிட்டி யூஸ் பண்ணும். ரெண்டு பவரும் மோதி அந்த இடத்தோட இம்பாக்டே ரொம்ப பயங்கரமா இருக்கும். சங் ஜின்வோட இதே ஸ்கில் அதுவும் யூஸ் பண்ணுதுன்னு சொல்லி ஜின்வு ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். ஸோ லாங் டிஸ்டன்ஸ் அட்டாக்கும் இதுகிட்ட வேலை செய்யாது. அவனால டாமினேஷன் அத்தாரிட்டி யூஸ் பண்ண முடியாது. சங் ஜின்வு பிசிக்கல் அட்டாக்கும் இதுகிட்ட ஒர்க் ஆகல. லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தும் அட்டாக் பண்ண முடியல. இதை எப்படி டிஃபீட் பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்குள்ள ஆர்கிடெக்ட் அதோட எட்டு கையும் விரிக்கும். பெரிய பெரிய ஸ்டாச்சு கீழே விழுந்து கிடக்கல, அதோட வெப்பன் ஃபுல்லா அதிர ஆரம்பிக்கும். எல்லா வெப்பன்ஸையும் டாமினேஷன் அத்தாரிட்டி யூஸ் பண்ணி இதோட கைக்கு வர வச்சிரும். ஸோ எட்டு கையிலையும் பயங்கரமான வெப்பன்ஸ்லாம் வச்சுக்கிட்டு ஜின்வு அட்டாக் பண்றதுக்கு ரெடியா நிற்கும். சங் ஜின்வு வெறும் கையில இருக்கிறப்பவே இதை சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். இதுல இது எட்டு கையில எட்டு வெப்பனை வச்சுட்டு வேற ஜின்வு அட்டாக் பண்றதுக்கு வரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.